வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே நம் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க ஐயா. கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ஐயா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவுகள் கேட்கக்கூடிய நபர்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வார வாரம் கரெக்டாக கன்னிராசிக்காரங்க மெசேஜ் பண்ணிடுறீங்க. ஏதாவது ஊர்லேருந்து வந்துடுது, ஐயா இங்கே இந்த வாரம் இந்த பதிவு போடவே இல்லை அப்படின்ட்டு. ஆகவே மன்னிக்கணும், அந்த நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்கனால தான் டைமுக்கு நம்மளால் டக்கு டக்குன்னு பதிவுகள் போட முடியல. இப்போ நான் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் சரியான நேரத்துக்கு நான் பதிவுகளை போட்டுடுறேன். இப்போ கன்னிராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடைசி மாதத்தில் நம்ம இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, இந்த வருடம் கடந்த வருடங்கள் எப்படிப்பட்ட மனநிலையை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துச்சுன்றது எல்லாமே இப்போ பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம பார்த்தவர் நம்ம பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் அதிர்வலைகளையும் உருவாக்குச்சோ, அதே போல் நம்ம கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாருடைய மனதிலுமே மாற்றத்தை ஏற்படுத்திருச்சு. வாழ்க்கையிலையும் நல்லதை ஈர்க்கக்கூடிய அந்த அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. தொழில் செய்யக்கூடிய இடங்களில் போட்டவங்களுக்கும் ஐயா தொழில் முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் நல்லாவே ரன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. வீடு கட்டி பாதியில் நிறுத்தியிருந்தோம், இன்றைக்கி வீடை கட்டி முடிச்சிட்டோன்னு ஒவ்வொருத்தருடைய அந்த ரிவ்யூவும் பார்க்குறப்ப எனக்கு உண்மையிலுமே மெய் சிலிர்த்து போகுது. உண்மையுமே இந்த நல்லதை எதிர்பார்த்து தான் உங்களுக்கு நான் கொடுத்தேன். நம்மளுடைய பதிவுகள் மீதும் நம்மளுடைய சேனல் மீதும் பல வருடங்களாக தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நபர்கள் மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக அதற்கான பலன்கள் இந்த பதிவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த புத்தாண்டு வருதுன்றனால நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. பதினஞ்சு நாள் ஆயிடுது நம்ம தயார் பண்ண ஒவ்வொரு வாட்டியுமே சாம்பிராணியை அரைச்சி காய வச்சு பொடியாக்கி இதுக்கெல்லாமே. அதனால் கொஞ்சம் முன்னாடியே வேணும்னு உங்கள் மனசில் பட்டுருச்சுன்னாவே நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு என்னங்கள் என்னங்க விஷயம் நம்ம இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கண் கலங்கி நிற்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் சமீபத்தில் நிறைய பேர்த்து இதை பார்க்குறப்ப ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஒரே மாதிரி கனெக்ட் ஆகிருக்கு. என்னென்னா, பெரும்பாலும் இது அந்த ராசிக்காரர்களுக்கான ஒரு பண்பாக தான் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே கன்னிராசிக்காரங்க மனதளவில் ரொம்ப இயல்பானவங்க. இயல்பானவங்கன்னா ரொம்ப மென்மையானவர்கள், சரிங்களா? ஒருத்தர் வந்து ஒரு நாலு வார்த்தை நல்லபடியாக பேசிட்டாங்கனாவே அவங்க மேலே முழு நம்பிக்கை வச்சுருவாங்க. அதிகமான ஏமாற்றத்தை பார்ப்பது இந்த கன்னிராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஈஸியாக ஏமாத்திடுவாங்க இவங்களை, சரிங்களா? இவங்களும் பார்த்தா இவங்களும் வந்து எப்படின்னா, அதான் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லபடியாக பேசுகிறாங்கன்னாவே இவங்களுக்கு வந்து உடனே நம்பிக்கை வந்துடும். சரி ஓகே இவங்க நல்ல மனுஷங்க தான் அப்படின்னு நம்பிடுறது. ஏமாந்துருவாங்க. அப்புறம் ஏமாந்ததுக்கப்புறம் இனிமேல் யாரையும் நம்பக்கூடாதுன்னு நினைப்பாங்க. திரும்பி ஏதோ ஒரு சூழ்நிலையில யாராவது பேசக்கூடிய வார்த்தைகள் இவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்திடுது. இப்படி கன்னிராசிக்காரர்கள் என்றுமே ஒருவரை முழுமையாக நம்பக்கூடிய ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில் அதை ஏதாவது ஒரு இடத்துல அவர்கள் ஒரு ஏமாற்றத்தையும் பார்த்துடுறாங்கன்றதான் உண்மையான விஷயம். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் கண்கலங்கி நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பதிவு உங்க கண்களில் பட்டதுக்கு முதல்ல நான் பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு பதிவுகளிலுமே தெளிவா சொல்லுவேன், ஐயா அவ்வளவு சீக்கிரம் ஒரு மனிதனுக்கு நல்லது தேடி வராது, இதுதான் உண்மை. அப்படி அந்த மனி ஏன் அவ்வளவு சீக்கிரம் தேடி வராதுன்னா அந்த காரணத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷத்துக்கு பல சிந்தனைகள் அவன் மனதுல ஓடுது. இங்க திரும்புற இடமெல்லாம் நிறைய நெகட்டிவான விஷயங்களும் நம்ம லைஃப்ல இருந்துட்டு தான் இருக்கு. இத்தனைக்கும் இடையில நின்று வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த மனிதன் தன் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சோதனைகள், வேதனைகள், கடன் பிரச்சனை, பணப்பற்றாக்குறை, உறவுகள் ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, மைண்ட் டிப்ரெஷன், வேலை இல்லை, பணம் இல்லை, இவ்வளவும் ஒரு மனிதனுக்கு என்ன மகிழ்ச்சியவா ஏற்படுத்த போகுது? இல்லை, மன அழுத்தத்தை தான் ஏற்படுத்த போகுது. அத்தனை அத்தனை வேதனைகளையும் அனுபவித்த அந்த மனிதனை நோக்கி ஒரு நல்லது வருதுன்னா அதற்கு காரணம் யாராக இருப்பாங்கன்னா அந்த மனிதனிடம் மனிதனிடம் ஏற்பட்ட மாற்றம் தான் காரணம். அவ்வளவு சீக்கிரம் அந்த மாற்றம் ஒரு மனிதனிடம் வராது. அதனால தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு பதிவுலையும், ஐயா நல்லது உங்களை தேடி வருதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம இங்க சில விஷயத்தை தான் பெருசா பார்க்குறோம், தேவையற்ற ஒரு பிரயோஜனமே இல்லாத விஷயத்த நம்ம பெருசா பார்க்குறோம். ஆனா தேவையான நல்லதை தரக்கூடிய, பிரமிக்க வைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை இங்கே கவனிக்க மறந்துடும். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கணிப்புகள் உள்ள மனிதனாக இருக்க வேண்டும். கன்னி ராசினாவே கணிப்பு இருக்கணும். கணிப்புன்னா நீங்க ஜோசியம் கத்துக்கணும்னு நான் சொல்ல வரல. மனிதர்களை கணிக்கக்கூடிய அந்த தன்மை இந்த ராசிக்காரர்களிடம் நிச்சயம் இருக்கணும். இல்லைன்னா கஷ்டம்தான், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், இவங்களை மற்றவங்க தேவைக்காக இவங்களை பயன்படுத்திக்குவாங்க. இதை எல்லாத்தையும் பார்ப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. மனிதர்களை கற்றுக்கொள்ளுங்கள் கண கன்னி ராசிக்கார நண்பர்களே. ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, பழகக்கூடிய நபர்கள், சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், உங்கள் வாழ்க்கை துணையாகவே இருந்தாலும் அனைவரையும் முடிஞ்சளவுக்கு ஒரு மனிதனா அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஏன் இதெல்லாம் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, சென்டிமெண்ட்டில் வீக்காக இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு சின்ன விஷயம்னா கூட கண் விட்டு அப்படி க கண்ணீர் விட்டு அழுவாங்க. தனக்கு பிடித்த நபர்கள், நான் யார் மேலே ரொம்ப உயிராக இருக்காங்களோ அவங்களாம் சின்னதாக ஒரு விஷயத்த பண்ணிட்டாலும் அப்படியே அந்த இடத்துல மனசு உடஞ்சி போய் உட்காந்து அழுவாங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்கள் இந்த வேலை சார்ந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது காலகட்டம் அவர்களுக்கு ஒரு அலைச்சலான ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்ருக்கு. நினைத்த அளவுக்கு வருமானம் இல்லை, நினைத்த அளவுக்கு ஒரு முன்னேற்றங்கள் இல்லை. ஆனால் கற்பனை திறன் அதிகமாக கொண்டவர்களாகத்தானே இருக்கீங்க. அப்போ நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதிக்குள்ளே தான் இருப்பீங்க. எப்படி ஈர்ப்பு விதிக்குள்ளே இருக்கீங்கன்னா எதையே எதையோ ஒன்று ஈர்த்து கொண்டே இருப்பீர்கள் லைஃப்பில். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுபடி ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் வலுவாக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்னிராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் உள்ள மனிதர்களுடைய முகங்களை பார்ப்பீர்கள், உண்மையான முகங்களை பார்ப்பீர்கள். தற்போதைய சூழ்நிலையில், தற்போதைய காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு தேவை மன நிம்மதி மற்றும் அறிவு சார்ந்த சிந்தனைகள். தேவையற்ற வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நீங்களும் தேவையற்ற வார்த்தைகளை யாரிடமும் பேசவும் கூடாது. ஐயா, நேரத்தையும் காலத்தையும் உங்கள் வாழ்க்கைக்கான சிந்தனைக்காக ஒதுக்குங்களே ஒதுக்குங்க. தேவையற்ற நபர்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறது, மற்றவங்கள பற்றி நீங்கள் ஒரு கமெண்ட் சொல்கிறது, அவங்க மற்றவங்க லைஃப்பை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணுறது, இது எல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு மனவேதனையும் நேர பற்றாக்குறையும் ஏற்படுத்திடும். சரிங்களா? அதே போல் முருகன் வழிபாடு கன்னிராசிக்காரர்களுக்கு திரும்பிய பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் இருக்கும். நிறைய பேர் கன்னிராசிக்காரங்க தற்போது முருகனுக்கு மாலை போட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. இந்த இந்த ஆன்மீகம் ரீதியான சிந்தனைகள் அதிகரிச்சிருக்கும். கன்னிராசிக்கார நண்பர்களே, செவ்வாய்க்கிழமை தோறும் தற்போதைய காலகட்டம் முருகனுடைய அருளால் உங்களுக்கு முருகனுடைய வழிபாடு செய்யும் பட்சத்தில் முருகனுடைய அருளால் நல்ல நல்ல மாற்றங்களும் நல்ல சிந்தனைகளும் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய நேரம். ஐயா, நீங்கள் நீங்கள் வந்து நான் உண்மையை சொல்லணுன்னா, எந்த ஒரு கடவுளை நீங்கள் வணங்கினாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒரு பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றாலும் சரி, இல்லை எதிர்காலத்திற்கான நல்லதை நீங்கள் வடிவமைத்தாலும் சரி, இவை அனைத்தும் முழுமையாக ஈடேற வேண்டும் என்றால் அதற்கான மனமாக, அதற்கான இடமாக, அதற்கான மனிதனாக நாம் இருக்க வேண்டும். அப்போ தான் அது முழுமையாக கனெக்ட் ஆகும். நீங்கள் ஒரு விஷயத்தை அடையணும் அடையணும்னு நினைக்கிறது மட்டும் போதாது, அந்த விஷயம் நம்மளை வந்து அடையிறதுக்கான நீங்கள் போய் அதை அடையணும்னு இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதுதான் ஒரு மனிதனுடைய தவறான ஒரு அணுகுமுறை. இது கன்னிராசிக்காரர்களுக்கான வாழ்க்கைக்கான ஒரு ரகசியம் இதுதான். கன்னிராசிக்கார நண்பர்களே, இந்த வார்த்தையை நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை அலட்சியமாக நினச்சிடாதீங்க. இதை மட்டும் யார் ஒருவர் சரியாக புரிந்து கொள்கிறீர்களோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே சொல்கிறேன், உங்கள் லைஃப் மாறிடும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்றதை தே நல்லதை தேடுவதை விட நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக வரணும். அது உங்களை தேடி வரணும். புரியுதுங்களா? உங்கள் லைஃப்பில் நான் இந்த இடத்த அடையணும், இந்த விஷயத்தை அடையணும், நான் இதை எப்படியாவது பண்ணிடணும்னு நீங்கள் நினைக்கிறதே தவறு. அந்த விஷயம் உங்களை தேடணும்னு நினைங்க. இப்போது கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணுன்னு ஆசை. அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணுன்னு ஆசை கொண்ட ஒரு நபர் ரெண்டு விதமாக யோசிக்கலாம். முதல் விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் ஜாப் எனக்கு எப்படியாவது கிடச்சிடணும், கவர்மெண்ட் ஜாப் எனக்கு எப்படியாவது நான் கிடச்சிடணும், எந்த எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் அந்த வேலைக்கு உட்காந்துடணும், இப்படி சிந்திக்கக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எப்படி தெரியுங்களா, கவர்மெண்ட் ஜாப் அந்த அரசு வேலை எனக்காக இருக்க வேண்டும், அதற்கான நபராக நான் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நபர்களை தேடி வேலை வரும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன நபர்கள் வேலையை அவங்க போய் தேடுவாங்க. இப்போ நான் சொன்ன நபர்களை தேடி வேலையே வந்து சேரும். இதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கைக்கான ரகசிய, வெற்றிக்கான ரகசியம். உங்களை தேடி வர வைக்கணும் எந்த ஒரு விஷயத்தையுமே. அதற்கான திறமையும் தகுதியும் நீங்கள் வளர்த்துக்கணும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், கற்பனை திறன் அதிகமாக கொண்ட நபர்கள் நீங்கள். ட்ரீம் லைஃப்பை எப்படியாவது கையில் பிடிச்சிடணும்னு நினைக்கிற நபர்கள் நீங்கள். அப்போ வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லது உங்களை தேடி வரணும். நீங்கள் எந்த ஃபீல்டில் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபீல்டு உங்களை தேடி வரணும். அதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்கள் மாறணும். ஆகவே கன்னிராசிக்கார நண்பர்களே, நல்லதை மட்டுமே நினையுங்கள், நல்லதே நடக்கும். முருகனுடைய வழிபாடு இந்த நேரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தை உருவாக்கும். மாதத்தில் ஒரு முறையாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு தானங்களை செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.